எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, France la கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி லைட் ஃபெஸ்டிவல்னு ஒரு விழா நடக்கும். நம்ம ஊர்ல எப்படி தீபாவளியோ, அவங்களுக்கு இந்த லைட் ஃபெஸ்டிவல் ரொம்பவே விசேஷமா இருக்கும். இந்த லைட் ஃபெஸ்டிவல பார்க்குறதுக்கு நிறையா கண்ட்ரிலேருந்து கூட ஆட்கள்லாம் வருவாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, கிறிஸ்மஸ்க்கு ஒரு மாதம், அதாவது அந்த நவம்பர் கடைசியிலேருந்தே இந்த மாதிரி லைட் 30ஆம் தேதியிலேருந்து இந்த மாதிரி லைட்டெல்லாம் எங்கே பார்த்தாலும் மின்னுங்க. அப்படியே ஜொலி ஜொலிக்கும் அந்த லைட் எல்லாமே. டிசம்பர் முதல் வாரம், அதாவது 8 7, 8, 9, அப்படி இல்லை அப்படின்னா 10, 10, 11, 12 இந்த மாதிரி ஒரு மிக்சடு டேட்டில் வருங்க அந்த திருவிழா. அது வந்து முன்ன பின்ன மாறி வரும். நம்ம வந்து ஒரு இடத்துக்கு கூடணும். அது வந்து இந்த பெல்கூர் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா நிறையா வீடியோவில். அங்கே வந்து நான் எவ்வளவோ லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. அங்கே வந்துட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் லைட்டாக இருக்குங்க. அந்த லைட் ஃபெஸ்டிவல் அப்போ லைட்டாக இருந்துட்டு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய கோவில் இருக்கும், அதாவது சர்ச் இருக்கும். அங்கே வந்து வெடியெல்லாம் பயங்கரமாக போடுவாங்க. வெடி போட்டு அதை பார்க்குறதுக்கு மட்டுமே எங்கெங்கேருந்தோ லட்சக்கணக்கான மக்கள்லாம் வருவாங்க. லியோனில் வந்து இது ரொம்பவே சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக இருக்குங்க. இது வந்து தொடர்ந்து வந்து 3 நாள் நடக்கும். அந்த 3 நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து அலமோதும். அவ்வளோ இது மக்கள் எல்லாமே அங்கே தான் இருப்பாங்க. இந்த 3 நாளுமே நம்மளுக்கு வந்து ஏற்றாற் போல் மழையும் பெய்ய ஆரம்பிச்சிடும். மழை இது காற்று அதெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டாங்க. பிள்ளைங்களோட கூட்டிகிட்டு வந்துட்டு ரொம்பவே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. பாய்.